இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டில் தமிழர்களின் வானசாஸ்திர முறையில் ராசி பலன்களுடன் தொடர்புடைய ராசி கற்களின் வண்ணமயமான கண்காட்சி கோவையில் நடைபெறுகிறது. வான சாஸ்திரத்தை கண்டறிந்த ஆதி தமிழர்கள் சூரியன், சந்திரன், சனி போன்ற கோள்களை அடிப்படையாக கொண்டு வேத முறைகளின்படி பனிரெண்டு ராசிகளை வகுத்தனர். இதுவே இன்றளவும் உலக அளவில் பின்பற்றப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வண்ண ராசிக்கல் உள்ளதாக சாஸ்திரம் கூறுகிறது. உலகம் முழுவதிலும் இருந்து சுரங்கங்கள், கடல் மற்றும் ஆற்றுப்படுகைகள், எரிமலைகளிலிருந்தும் rasi karkal, ரத்தின கற்கள் வெட்டி எடுக்கப்படுகின்றன. இதுவரை சுமார் இருநூறு விதமான rasi karkal உலகம் முழுவதிலும் இருந்து அடையாளம் காணப்பட்டுள்ளது. விலை மதிப்புள்ள, கண்ணை கவரும் வண்ணமயமான இந்த ராசிக்கற்களின் கண்காட்சி வரும் தமிழ் புத்தாண்டு அன்று கோவையில் நடைபெறுகிறது. diamond, மரகதம், சபையர், ரூபி உள்ளிட்ட அனைத்து வகையான ராசிக்கற்களும் ஒரே இடத்தில் காட்சிப்படுத்தப்படுகிறது. சர்வதேச diamond hallmark corporation, gem lab மற்றும் ஆராய்ச்சி மையம் சான்றிதழ் வழங்கப்பட்ட ரத்தின கற்கள் இங்கே காட்சிக்கு வைக்கப்படுகின்றன. கோவை அடுத்த தொண்டாமுத்தூர் அம்ருத் கோர்ட்யார்டில் நான்கு நாட்கள் நடைபெறும் இந்த ராசிக்கல் கண்காட்சிக்கு வரும் பார்வையாளர்களுக்கு லட்சக்கணக்கான மதிப்பில் rasi karkal பரிசாக கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே இருக்கக்கூடிய வண்டிக்காலனூரில் இருக்க அம்ரித் கோட்டியார் என்ற ரிசார்ட்டில் வருகின்ற தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு, அதாவது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் நியூ இயருக்கு முன்னாடி பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று ஆகிய தேதிகளில் ரத்தின கற்கள் மற்றும் உபரத்தினங்கள் சார்ந்த ஒரு கண்காட்சி கம் சேல்ஸ் எக்ஸிபிஷன் ஒன்று நடக்குதுங்க. இந்த கண்காட்சியில் என்ன ஸ்பெஷல்னா, உலகத்தில் நார்மலாக பயன்படுத்தக்கூடிய எல்லா ரத்தின கற்களும் எல்லா கடையிலும் கிடைக்கும். ஆனால் இங்கே கிடைக்கக்கூடிய ஸ்டோன்கள் எல்லாமே வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணப்பட்ட நிறைய ஸ்டோன்ஸ் இருக்குது. இதில் உபரத்தினங்களோட ஸ்பெஷல் என்னென்னா, ஒவ்வொன்றும் வந்து இந்த ரைக்கி இந்த மாதிரி மெத்தட்லேயும் ஹீலிங் பர்பஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டோன்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் ஒன்று ஒரு ஒரு அனிமலை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லெப்பர்டு ஸ்கின் ஜாஸ்பர்னால் லெப்பர்ட் ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் அந்த ஸ்டோனில் இருக்கும். ஸ்னேக் ஜாஸ்பர்னால் ஸ்னேக் இருக்கிற மாதிரியே இந்த ஜாஸ்பர் ஸ்டோன்ஸில் வரும். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ். அண்டு இது வரைக்கும் நம்ம இது மாதிரி இப்போ ஒரு ஸ்டோனே பார்த்துருக்க மாட்டோங்கிற மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். இதில் ஹைலைட்டான ஒரு பியூட்டி என்னென்னா, இந்த வைடூரிய கற்கள் வந்து ஸ்பெஷல் கண்காட்சியை வைக்கிறோம். இந்த வைடூரிய கற்கள் எப்படின்னா, இது வரைக்கும் வைடூரியத்தில் அவ்வளோ பெரிய கல் எங்கேயுமே இல்லை. நானூற்றி எழுபது கேரட் வெயிட் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோனை வந்துட்டு டிஸ்பிளேக்கு வைக்கிறோம். இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வகை வெரைட்டியான வைடூரியத்தை அந்த எக்ஸ்போவில் வைக்கிறோம். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் நம்ம நம்மளோட பாரம்பரியம் வந்துட்டு ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் முப்பத்தி ரெண்டாவது கலை ரத்தினங்கள் அறிதல். இந்த கலையை சார்ந்த ஒரு விஷயம், இதை ஒரு ஆர்ட்டாக தான் கொண்டு போகிறோம். ஸோ இதில் இதை வந்து நீங்கள் வந்து வெளியே கிடைக்கக்கூடிய ரேட்டுக்கும் இங்கே இருக்கக்கூடிய நவரத்னங்கள் சர்வதேச தரச்சான்றிதழ் பெற்ற நிறுவனத்தின் மூலம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அதுக்குண்டான சர்டிஃபிகேட்டோடு தான் சேல்ஸே பண்ணிகிட்ருக்கோம். இதில் இருக்கக்கூடிய கற்களுக்கு நீங்கள் வெளியே இருக்கக்கூடிய ரேட் பண்ணிங்கன்னா ஒன் தேர்டு கூட இருக்காது. இதில் வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு குலுக்கர் முறையில் வந்து பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள கற்கள் சார்ந்த ஆபரணங்கள் இலவசமாக வழங்கப்படுகிறது.